Hello friends, welcome to happy gardening channel. இது கீரை தான், சமைச்சு சாப்பிட்லாம். இதுக்கு பேர் வந்து மயில்பீலி கீரைன்னு சொல்லுவாங்க. இப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இது தண்டு கீரை போல் தண்டு தண்டாக எடுத்துக்கணும் நம்ம. அந்த வகையை சார்ந்தது தான். இந்த இந்த அளவுக்கு நம்ம உடச்சி எடுத்து இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நிறைய கீரைகளை எடுத்துக்கோங்க. வெளியே வாங்காதீங்க. உங்கள் தோட்டத்திலேயே வளர்த்து நல்லா ஆரோக்கியமாக இருங்க. கீரை தான் நிறைய சாப்பிட்ணும். எல்லா கீரையுமே ந நமக்கு நல்லது தான். அதுவும் நம்ம ஆரோக்கியமாக தோட்டத்தில் ப மருந்து அடிக்காமல் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்தை தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் கீரையை வளர்த்து ஆரோக்கியமாக இருங்க. Thank you friends, happy gardening.